ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் காலையில் தூங்கி எந்திரிச்சிட்டிங்களா? நான் மொட்டை மாடியிலேருந்து இப்போ தான் கீழே போயிட்டுருக்கோம். காலையில் இப்போ மாடிப்படி 4 தடவை ஏறி இறங்குனா எக்ஸசைஸ் மாதிரி இருக்கும். வாங்க நம்ம உள்ளே போய் பேசுவோம்.
தவெகவில் இரண்டாவது கட்டமாக மேலும் 19 மாவட்டங்களுக்கு பொறுப்பாளர்கள் நியமனம். 2026 சட்டமன்ற தேர்தலில் நிச்சயம் வெற்றி பெறுவோம் என நிர்வாகிகள் கூட்டத்தில் விஜய் சூளுரை.
அம்மா ஹாய் சொல்லு,
சென்றபோது துப்பாக்கியை பயன்படுத்துவது குறித்து விடுதலை புலிகள் கற்றுக் கொடுத்தார்கள். துப்பாக்கியுடன் மடங்கி சென்ற
ஹாய் சொல்லுமா.
இருமா, போட்டிருக்குல்ல.
துப்பாக்கியை வழங்கினார் விசிக
ஹாய் சொன்ன எப்படி சொல்றது? Hi,
திராவிட மாடல் பழுதான car போன்றது என ஈரோடு இடைத்தேர்தல் பரப்புரையில் சீமான் விமர்சனம்.
good morning.
சரி வேலை பார்.
இருப்பவர்கள் நாம் தமிழர் கட்சியில் இணையும் காலம் வரும் என்றும் பேச்சு. யமுனை நதியின் நீரை குடித்த ஹரியானா முதலமைச்சர் நயாப் சிங் சைனி விஷம் கலக்கப்பட்டுள்ளதாக அரவிந்த் கெஜ்ரிவால் குற்றம் சாட்டிய நிலையில் தண்ணீர் தூய்மையாகவே இருப்பதாக பதிலடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கும். அது கொஞ்சம் பேசுகிறது தான் கொஞ்சம் இதாக இருக்குது. நான் இப்போ தான் வீடியோ போட்டிருக்கேன். அது போக போக சரியாக போய் கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் ஸ்டக்காகிற மாதிரி வரும். அதை போக போக சரியாக போயிடும். என்னோடய வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணிட்டு போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.